வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு மந்த்லி இன்கம் ஸ்கீமு. ஸோ இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து மந்த்லி இன்கம் ஸ்கீமுக்கு எந்த இடத்துல போய் சேமிக்கணும்னு தெரியாமல் இருப்பாங்க. ஸோ நம்மளுடைய சொசைட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொசைட்டி நேம் வந்து இந்தியன் கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டி. ஒரு விளம்பரம் இல்லாத துறை. நீங்கள் எங்கேயும் இதனுடைய போஸ்டரையோ அட்வர்டைஸ்மெண்ட்டையோ பார்க்க முடியாது. அதில் சேர்ந்து இருக்கக்கூடிய நாங்கள் தான் இதில் வீடியோ போடுற மாதிரி இருக்குது. ஸோ எங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா இந்த ப்ரௌச்சர்ஸ் வந்து எல்லாமே உங்கள்கிட்ட நேரில் வந்து விளக்கி இந்த விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துருவோம். கிட்டத்தட்ட 26 வருடங்கள் இது வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. 2017 இருந்து முழுமையாக மக்கள் பயன்பாட்டிற்கு இந்த சொசைட்டி பயன்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் பலரும் தங்களை இணைத்துக் கொண்டு நல்ல வாழ்வாதாரங்களை பெருக்கிக் கொண்டு வருகின்றனர். இது அதிகமாக தெரியப்பட்ட இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மற்றும் கேரளா தான். தமிழ்நாட்டில் மிக குறுகிய ஸ்பாட் தான் இருக்கு இடங்கள். அதில் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்கிறாங்க, வளர்ந்து வர்றாங்க. ஸோ நாங்களும் அந்த வளர்ந்து வர இடத்துல இணைஞ்சு இந்த தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சி. So monthly income scheme, MI scheme சொல்லுவோம். ஸோ இதில் இப்போ இன்னைக்கு உள்ள ரேட்டு படி நம்ம என்ன செய்கிறோம், இதில் வந்து ஒரு 10 lakhs நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் போட்டிங்கன்னா 7,900 ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? 1 லட்ச ரூபா போட்டால் மாதம் மாதம் 790 ரூபா கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீம். நான் அப்ராக்சிமேட்டாக 10 lakhs சொன்னால் இன்ட்டு 100. ஸோ இதில் வந்து மந்த்லி இன்கம் ஸ்கீமு இன்ஸ்டால்மெண்ட்டில் எவ்வளோ கிடைக்கும்? சீனியர் சிட்டிசனுக்கு எப்பயுமே கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். 61 வயசுக்கு 60 வயசுக்கு மேலே 61 வயசு இருந்து சீனியர் சிட்டிசன் அவங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், கூடுதலாக 0.5% கூட கொடுக்குறோம். ஸோ அதுதான் இதில் என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு 10 lakhs 5 lakhs எது உங்களுக்கு தேவையோ அதை இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமில் போட்டிங்கன்னா அடுத்த மந்த்ல இருந்து உங்களுக்கு என்ன செய்யப்படும், ஸ்டாண்டர்டான ஒரு பென்ஷன் ஸ்கீமை இதில் நம்ம கிரியேட் பண்ணி கொடுப்போம். இது ஒரு வருஷம், 3 வருஷம், 5 வருஷம் இதில் இருக்கு. இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2 வருஷம், 4 வருஷம், 6 வருஷம் அப்படின்ற டீட்டெயில் இதில் என்ன செஞ்சிருப்போம், கொடுத்துருப்போம். ஸோ ஒரு 6 வருஷம் போட்டிங்க அப்படின்னா எவ்வளோ வருது, 5 லட்ச ரூபா போட்டால் மாதம் மாதம் 5000 ரூபா கிடைக்கும். 10 லட்ச ரூபா போட்டால் மாதம் மாதம் 10,000 ரூபா கிடைக்கும். சீனியர் சிட்டிசன்னா 10,400 ரூபா கிடைக்கும் 10 லட்ச ரூபா போட்டால். கீழே லாஸ்ட் இருக்கக்கூடியது ஒரு 7 வருஷத்துக்கு போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னு பாருங்க. ஸோ 10 லட்ச ரூபா போட்டாங்கன்னா 1,400 ரூபா, சீனியர் சிட்டிசனா 1,800 ரூபா கிடைக்குது. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான தகவல். ஏன்னா இது பலருக்கும் தெரியாத மந்த்லி இன்கம் ஸ்கீம் நீங்கள் நிறைய பேர் தேடுறாங்க. நல்ல ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல எங்கே கிடைக்கும் அப்படின்னா நம்மளுடைய இந்தியன் கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டில தான் கிடைக்குது. இதை பற்றின மேலும் தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்ல ஆடு டிஸ்கிரிப்ஷன் என்னுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருப்பேன், இதில் வரக்கூடிய டிஸ்பிளேலையும் கொடுத்துருப்பேன். தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய செல்வத்தை மேலும் வளமானதாக உயர்த்தி கொள்வதற்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.